என் அன்பு பிள்ளையே, வெறும் கை என்பது மூடதனம், விரல் பத்தும் மூலதனம் என்பது போல நீ வாழ்வில் வழியாய் வளர்ந்து விதி என்றும் மதி என்றும் விலாசம் பார்க்காமல் நீ போகிற பாதை நல்ல பாதை என்று எண்ணி தடம் மாறாமல் சென்றாலும் புயல் போல வந்த வஞ்சின வாழ்க்கையால் சோர்ந்து சிறகொடிந்து இருப்பதை நான் அறிவேன். உன் சோர்வை நீக்கி மனதையும் வாழ்வையும் வளம் பெற செய்வேன். ஓம் முருகா போற்றி. இது என் சத்தியவாக்கு. என் அன்பு பிள்ளையே, வாழ்வின் சுமை சாட்டையால் விளாசின மாதிரி நினைக்க நினைக்க துக்கத்தால் துவண்டு உடம்பெல்லாம் நல்லா இருந்தும் மனம் பொசுக்குன்னு முடிஞ்சு போன மாதிரி நீ தவிப்பதை நான் அறிவேன். கலங்காதே. வாழ்க்கை கோப்பை கிடைக்கும் என்று களம் இறங்கும் மைதானம் அல்ல. அம்சமாக வாழ்வதும் பிடித்து வாழ்வதும் கலந்த வாழ்க்கை போராட்டம். எதுவும் நல்லதாக நடக்க இறைவனை வணங்க வாழ்வில் நீ வளம் பெறுவாய். ஓம் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, விழித்திருக்கும் சமயத்திலும் உறக்கத்திலும் துணை இருப்பதாக எண்ணி எல்லோரும் உன்னை வீட்டை தாங்கும் தூண் போல வணங்கி வருகிறோம். வாழ்க்கையில் மாறும் ஒவ்வொரு கட்டத்திலும் எங்களுக்கு துணை நின்று காப்பாய் என்று நம்பி வேல் குத்தி காவடி எடுத்து வருகிறோம். எங்கள் வாழ்வை காத்திடு முருகா. எந்த கஷ்டம் வந்தாலும் முப்பொழுதும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கும் எங்களை காப்பாற்றுவாய் முருகா. வேலவனே சரணம் சரணம். என் அன்பு பிள்ளையே, காலத்தால் காணாமல் போன காரியங்கள் அனைத்தையும் செயல்பட ஆரம்பிக்காதா என்று நெஞ்சு நிறைய ஆவேசமும் ஆத்திரமும் இருந்தாலும் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்று மனம் குலைந்து போகிறாய். கலங்காதே. ஆத்திரமும் ஆவேசமும் அவசரமும் வாழ்வின் போக்கை சீர்குலைக்கும். மன அமைதி வேண்டி இறைவனை வணங்கு. உன் மனம் மாற்றம் பெறும். ஓம் முருகா போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு கரையான் அரித்த புத்தகங்கள் போல கவலைகள் மனதை அரித்து ஆழ் மனதிற்குள் படிந்திருக்கும் சின்ன கவலைகள் மெல்ல தலைதூக்கி எல்லா கவலைகளும் சேர்ந்து சிறகொடிந்த பறவையாய் மனம் தளர்ந்து போய்விடுகிறதே என்று கலங்குகிறாய். கலங்காதே. நெஞ்சில் கவலையை நித்தமும் பயிராக்கி வாழ்வது அறியாமை. கடவுளின் மீது பாரத்தை போட்டு கடமையாக்க துணிவதே கவலை போக்கும் மருந்து. ஓம் முருகா போற்றி.